நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டில் மிக முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடியது இந்த பொன்வண்டு ஒன்று. நைன்டி கிட்ஸில் பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த பொன்வண்டை எல்லாம் பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வளர்த்துருப்பாங்க. நானும் எங்கள் வீட்டில் வந்து பிடிச்சிட்டு வந்து சின்ன வயசில் இதை வந்து வளர்த்துருக்கேன் எங்கள் வீட்டில். அது வந்து இப்போல்லாம் பெரும்பாலும் இது தென்படுறதே இல்லை. இதோட இனமே சரியாக தென்படலை எங்கேயுமே. நான் இப்போ ரொம்ப ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் இந்த பொன் வண்டியை பார்க்குறேன். ரொம்ப ஆச்சரியம், பார்க்குறதே ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன வயசில் எப்படிலாம் பிடிச்சி விளாண்டோம் தெரியுமா இதை? சின்ன வயசில் இது வந்து இலந்த மரத்தில் அதிகமாக இருக்கும் இந்த பொன்வண்டு. இதை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வளர்த்துருக்கோம் நாங்கள். அது காலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட கலரை பாருங்கள், எப்படி அட்ராக்ட் பண்ணுது பாருங்கள். சின்ன வயசில் பிடிச்சி விளாண்ட பொன்வண்டு இதை வந்து ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.